ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன் வலை கடையிலேருந்து நான் உங்கள் அப்பாஸ். தொடர்ந்து நம்ம ஒரு 2 வீடியோ போட்டிருக்கோம். என்னென்னா அரை விரல், முக்கா விரல், ஒரு விரல், 2 விரல், 4 வலையை 2 வீடியோவாக செப்பரேட் பண்ணி பிரித்து போட்டிருக்கோம். மக்களுக்கு புரிகிற வகையில் எளிதாக. அந்த வீடியோ பார்க்காதவங்க பேக்கில் 2 வீடியோ முன்னாடி வீடியோ இருக்குது, வரிசையாக அந்த படியை பார்த்துருங்க. அந்த வலை தேவைப்படுறவங்க அதுக்கான கரெக்டான பதில் சொல்லுவீங்க. ஏன்னா இந்த வீடியோ என்ன வலை அப்படின்னா டைப் 3, டைப் 4 இனி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டைப் 3 அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, 3 விரல் உள்ளே போனால் டைப் 3ங்க. இதுதாங்க அந்த வலை. எங்கே இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வலை. இது 3 விரல் உள்ளே போகும். 2 mm இந்த நூலோட திக்னஸ்ஸு, 1.5 இன்ச்சு இந்த டைமண்டோட இது வந்து 1.5 இன்ச்சு, 1.5க்கு 1.5 டைமண்டு. இந்த வலை வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 6 அடி ஹைட்டு வரும். 1 கிலோ வாங்கிக்கிட்டிங்கன்னா தலையிலேருந்து ஒரு 6 அடி ஹைட்டு வரும் இந்த வலை. நல்லா கனமாகவே இருக்கும். இது எதுக்கு வாங்குறாங்கன்னா ஆட்டுப்பட்டின்னு சொல்லுவாங்க. அப்படியே ஆட்டுக்கு இப்படி பட்டி மாதிரி போடுவாங்க. ஒரு 4க்கு 4, 5க்கு 5ல் ஒரு 20 ஆடு வளர்க்கணும், இல்லை ஒரு 200 ஆடு வளர்க்கணும், 500 1000 ஆடு வளர்க்கணும்னாலும் இது சீப்பாக முடிஞ்சிடும்ல. ஸோ உங்களுக்கு ஃபென்சிங் எல்லாம் போட தேவையில்லை. இந்த வலை போட்டிங்க அப்படின்னா 1 கிலோ வாங்கினீங்கன்னா 6 அடி ஹைட்டு, நம்ம சுருக்கி 5 அடி வேணாலும் கட்டிக்கலாம். 6 அடி ஹைட்லேருந்து ஒரு நீள போக்கில் வந்து 15லேருந்து ஒரு 17 அடி ஹைட் நீளம் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். 1 கிலோ வலையோட விலை வந்து 250 ரூபாய். இந்த வலை நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ நாளும் சரி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? இது வந்து டைப் 3 ஆட்டு பண்ண வலை, வேலி வலை அப்படின்னு சொல்லுவோம். வீட்டுக்கு இது ஆடுக்கு மட்டும் கிடையாது, மாட்டுக்கும் சேர்த்து தான் வாங்குவாங்க. இது வந்து டைப் 3. அடுத்து இது வந்து நம்ம வந்து பார்க்க போகிறது டைப் 4 வலை. ஒரு கஸ்டமர் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தார், எனக்கு வந்து மான் நம்ம வயலுக்குள்ளே வந்தது, என்னோடது வந்து ஒரு 40-60 சென்ட் என்னோட இடம், கிட்டத்தட்ட ஒரு 700-800 அடிக்கு கவர் பண்ணணும். நம்மக்கிட்ட இருக்க வலை எல்லாமே நீங்கள் சொல்கிற வலை எல்லாமே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக வருது, அவ்வளோ அடிக்கு என்னால் ரொம்ப எக்ஸ்பென்ஸ் பண்ண முடியல அப்படின்னு. அவருக்காகவே 4 விரல், சரிங்களா, 4 விரல் போகும் இந்த வலையோட இது வந்து. அதனால் டைப் 4 இந்த வலைக்கு பேர். இது வந்து கரெக்டாக 2 இன்ச்சு 2 இன்ச்சு இதோட வந்து டைமண்ட் வந்து 2 2 இன்ச்சில் கரெக்டாக வரும். இதோட ஹைட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட கரெக்டாக ஒரு 6லேருந்து ஒரு 7 அடி வரைக்குமே உங்களுக்கு ஹைட்டு கிடைக்கும். நீங்கள் சுருக்கி சுருக்கி நீங்கள் கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம், சரிங்களா? இது வந்து 1 கிலோ வாங்குறவங்களுக்கு கிட்டத்தட்ட 6 அடி ஹைட் சொன்னேன்ல, லென்த்தில் 80 அடி போகும்.
பருத்தி தோட்டம் வச்சுருக்கவங்க பன்னி உள்ளே வருது, ஆடு மாடு உள்ளே வருது, கோழி உள்ளே வருது, இல்லை வேறு என்ன பர்பஸ்க்கு நீங்கள் வாங்கினாலும் சரி, இது வெறும் 400 ரூபாய் ஒரு கிலோ. ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா 6 அடி உயரத்துலேருந்து 80 அடி நீளம் போகும். இதோட திக்னஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 1.25 mm இந்த நரம்போட திக்னஸ் தடிமன். சரிங்களா? இந்த வலை வேணுனாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மேலூர் மீனவன் நம்ம நம்பரை கான்டாக்டில் சேவ் பண்ணிவிட்டு அப்புறமா போய் வாட்ஸ்அப்பில் தேடுங்க. டேரெக்டாக நம்பர் அடிக்கிறீங்க வரல அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் அந்த மாதிரி சொல்லிடுறீங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம நம்பரை சேவ் பண்ணுங்கள். உங்கள் நம்பர் உங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி தெளிவான அட்ரஸ் வித்து பின்கோடோட அனுப்புங்க. உங்கள் பேர் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி கொரியர் பண்ணலாம். 1 கிலோ அப்படின்னா எஸ்டி கொரியர் அனுப்பிச்சிருவோம். 2 கிலோ 3 கிலோ அதுக்கு மேலேனா ப்ரிஃபரபிள் மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் தான். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டில் எல்லா அளவு தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை கொடுத்துட்டே இருக்காங்க. அதில் உங்களுக்கு எத்தனை கிலோனாலும் நம்ம பேக் பண்ணி அனுப்பிச்சிருவோம். இதுக்கு கட்டுற கோர்வை கயிறு நான் அரை, முக்கால், 1, 2, 3, இது 4, டைப் 4, இந்த மாதிரி 6 வலை சொல்லியிருக்கேன். இந்த 6 வலைக்குமே மேலே கோர்க்கிற கோர்வை கயிறு நீ அடுத்தடுத்த ஃபர்தர் வீடியோஸில் பார்ப்போம். அந்த கோர்வை கயிறு நம்மக்கிட்ட இருக்குது. இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லேயும் இந்த கோர்வை கயிறுலாம் நம்ம வீடியோவை எடுத்து போட்டிருக்கோம். அதையுமே செக் பண்ணி பாருங்கள். நான் பின் பண்ணி வைக்கிறேன். இந்த வலை வேணுங்கிறவங்க காலார் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. இது அப்படியே இருங்க. அடுத்து நம்ம இது கையோட இன்னொரு இது காமிச்சிடுறேன். என்னன்னா, நம்ம கஸ்டமர் ஒருத்தர் வந்து மீன் பண்ணை குட்டை மாதிரி சின்னதாக தோண்டி அதில் வந்து மீன் வளர்ப்பாங்க பார்த்தீங்களா? அந்த வளர்க்குறதுக்காக 300 மைக்ரானில் பண்ணை குட்டை தார்ப்பாய் நம்மக்கிட்ட ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதையுமே காமிச்சிடுறேன் உங்களுக்கு இந்த வீடியோவில். இதை பாருங்கள். சைஸ் வந்து 45 அடி நீளம், 35 அடி அகலம். ஒரே பாய் 300 மைக்ரானில் வரும். வெயிட்டு வந்து இந்த ஒரு பாயோட வெயிட்டே 37 கிலோ 600 கிராம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 10 வருஷம் ஆனாலும் அந்த தண்ணிக்குள்ளே அப்படியே நீங்கள் மீன் வளர்க்கலாம், நண்டு வளர்க்கலாம். நிறைய பேர் இது மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு இது கேட்குறவங்க கரெக்டாக நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள், 300 மைக்ரானில் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். இது நம்ம அனுப்பி விட்டுருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக இதுவும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நீங்கள் கேட்குற சைஸ் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ஓட்டிக்கலாம். உங்களோட பண்ண அந்த தோட்டத்தோட அளவில் நீங்கள் குட்டை தோன்றுறீங்கன்னா அது எந்த குட்டையோட அந்த கியூபிக் அளவு சொல்லணும், இந்த அடியிலேருந்து அளவு சொல்லணும். இது மற்ற வலையெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீள அகலம் சொன்னால் போதும். இது ஹைட்டும் சொன்னால் தான் கால்குலேட் பண்ணி நம்ம செய்ய முடியும். இதுவுமே உங்களுக்கு தேவையான கஸ்டமைசேஷன் ஆர்டரில் என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வேணுனாலும் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. சரிங்களா? வாங்கிக்கோங்க. இது மட்டும் இல்லை, இனி அடுத்து என்னென்னலாம் வீடியோ வரப்போகுதுன்றதுல உங்களுக்கு நீங்கள் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நாங்கள் நூல் வலை, நிறைய கஸ்டமர் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான நூல் வலை கேட்டாங்க. அந்த வலையை வந்து வந்துட்டே இருக்குது ஸ்டாக்கு. அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து எங்களை நம்பி தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்லேருந்து ஆர்டர் தர்ற எங்களோட கஸ்டமர் ஆகிய உங்கள் எல்லாருக்கும் எங்களோட தரமான நன்றிகள்.